மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் ம.க.ஸ்டாலின் கும்பகோணத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கூட்டணி கட்சி நிர்வாகிகளின் வாகன பேரணியோடு திறந்தவெளி வேனில் சென்றவாறு மாம்பழ சின்னத்திற்கு ம.க.ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்கப்படும் என்றும் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி குட்டி சிங்கப்பூராக மாற்றப்படும் என்றும் வாக்குறுதியளித்தார்.
பல ஆண்டுகளாக போராடி வருகின்ற கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை முதலாக அறிவிக்க அறிவிக்க நடவடிக்கை எடுப்போம். அதே போல் கும்பகோணத்தில் மாவட்ட மருத்துவக் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, மயிலாடுதுறையிலே அங்கே ஒரு மாவட்ட மருத்துவக் கல்லூரி, சீர்காழியிலே சட்டக் கல்லூரி, அம்மாப்பேட்டையிலே அரசு கலைக்கல்லூரி, பொறியியல் கல்லூரி போன்ற கல்லூரிகளை அமைக்க பாடுபடுவோம். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை சின்ன சிங்கப்பூர் ஆக்குவோம் என்ற உறுதி கூறி எனக்கு நீங்கள் மாமரசர்களை வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.